ஓகே. நன்றி, நன்றி. சரி. வாசிப்பு அரும்பு மற்றும் முறை அரும்பு நேரம். வணக்கம். வாங்க குட்டிங்களா. வாசிப்பரும்பு உரை நேரத்தை தொடர்ந்து வருகின்றது கேள்விக்கணைகள் மற்றும் மற்றும் என்ன சொல் விளையாட்டு சொல் தேட ஜெயமலர் அவர்கள் இணைகின்றார்கள். ஆம், தொகுப்பட அவர் ரெடியா இருக்கிறார். நன்றி. வாங்க குட்டிங்களா. வணக்கம்.
இன்றைய வாசிக்கிறது 151. நான் இன்றைக்கு விடுகதை பற்றி வாசிக்க போகிறேன். விரத்தில் போகாதும் நெருப்பில் விறகாதும் யாரும் திருட முடியாது, கொடுத்தாலும் குறையாது. அது என்ன? கல்வி.
ம்.
ஓர் அரண்மனையில் 32 காவலாளிகள். அது என்ன? பற்கள்.
பற்கள்.
மீன் பிடிக்க தெரியாதாம், ஆனால் வலை பின்ன தெரியுமா?
ம். ஸ்பைடர்.
அவன் யார்? சிலந்தி.
சிலந்தி.
உங்கள் புரிஞ்சுக்கிறா. நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் இனிய உற்சாகமான வணக்கம். இன்றைய வாசிப்பரும்பு 931. நான் இன்றைக்கு புதிர் விடுகதை அதை பற்றி வாசிக்க போகின்றேன். ஒரு பெரிய ஆலமரத்தில் 100 குருவிகள் அமர்ந்திருந்தன. அங்கு வந்த வேட்டைக்காரன் ஒருவன் 100 குருவிகளில் ரெண்டு குருவிகளை சுட்டு வீழ்த்தினான்.
ம்.
அப்படியானால் அந்த மரத்தில் மீதி எத்தனை குருவிகள் இருக்கும்? ஒரு குருவியும் இருக்காது.
ஒன்றும் இருக்கு. அதெல்லாம் பறந்திருக்கு.
வேட்டைக்காரனின் வேட்டு சத்தம் கேட்டவுடன் எல்லா
அது ஓடி இருக்கும்.
எல்லாம் தெரியும்.
குருவிகளும் பறந்து போயிருக்கும்.
ம்.
இருட்டில் கண் சிமிட்டும், ஆனால் நட்சத்திரம் அல்ல. அது என்ன? மின்மினி பூச்சி.
மின்மினி பூச்சி.
உள்ளே இருந்தால் ஓடி தெரியும், வெளியில் வந்தால் விரைவில் மடியும். அதென்ன? மீன்.
மீனா?
கன்று நின்று கயிறு மேயுது. அது என்ன? பூசணி கொடி.
பூசணி கொடி.
டாக்டர் வந்தார், ஊசி போட்டாரு, காசு வேண்டாமல் போனார். அவர் யார்?
அவர்தான்.
நுழம்பு.
கொசு. இது உங்களுக்கு பிடிச்சிருக்குதா?
கொசு.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
வணக்கம், நான் அமீஷ்.
நுளம்பு நுளம்பு. ம்.
இன்றைக்கு நான் விடுதலை பற்றி வாசிக்க போறேன்.
நீங்களும் அதே தானா?
தன் மண்ணில், தன் வீட்டில், தன் உழைப்பில், தன் மொழியை பேசி வாழ்ந்த ஓர் இனம் மாற்றாரின் வல்லாட்சிக்கு உட்படும் பொழுது அதில் இருந்து விடுபட முனைவதே விடுதலை உணர்வாகும்.
விடுதலையா? சரியா.
இந்த விடுதலை உணர்வு விலங்குகளுக்கும் உண்டு. கூட்டில் அடைக்கப்படும் கிளி அதிலிருந்து விடுபட துடிக்கிறது. கட்டியிருக்கும் மாடு கட்டை அறுத்து தன் எண்ணப்படி மேய நினைக்கிறது. நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் இனிய உற்சாகமான வணக்கம். இன்றைய
நன்றி, வணக்கம். இன்றைய உரையரம்பு நேரத்துடன் செல்வோம். வாங்கோ, வணக்கம். வாசிப்பரம்பு தரணிகா வரவில்லை. உரையரம்பையுடன் செல்வோம்.
அனைவருக்கும் இனிய உற்சாகமான வணக்கம். இன்றைய ஒரு 930. நான் இன்றைக்கு பிரான்சுடைய பத்திரிகையை பற்றி இன்றைக்கு செஞ்சு காட்ட போகிறேன். இதில் வந்து டிரான்சியில் நாங்களோட எடுக்கக்கூடிய பத்திரிகை இங்கே பார்த்தீங்கன்னா இப்போ நான் ஒரு கட்டிடம் கட்டியிருக்கிறேன். அதைத்தான் இதில் இந்த படத்தில் காட்டியிருக்கணும். இங்கே பார்த்தீங்கன்னா அவள் பற்றி இதை சொல்லியிருக்கணும். அவள் தான் டிரான்சி நகரத்தின் மேயர். இங்கே பார்த்தீங்கன்னா இது கட்டிடம் இருக்குது. இதில் எல்லா சோஷியல் மீடியாவிலையும் பார்க்கலாம். ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், யூடியூப், டிக்டாக் எல்லா சோஷியல் மீடியாவிலையும் பார்க்கலாம். இது வந்து 523வது இந்த பத்திரிகை. இதில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு கலாச்சாரத்திலே இப்படி நடக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா இதுதான் நான் இந்த வருஷம் நீந்துகிற ஸ்விம்மிங்.
ஓ!
இல்லை பல பல நிகழ்வுகளில் பல கலாச்சாரங்கள் நிகழ்வுகளில் எந்த இடத்துல நடக்குதோ அதை இதில் போட்டிருக்கிறாங்க. அதோட இவங்க எப்பப்போ நடக்குது என்று போட்டிருக்கணும். இதை பார்த்தீங்கன்னா கொலெக்ட் பூ இன் ஜொயினுவர். அது வந்து இனி வர கிறிஸ்மஸ் நாளுக்கு இந்த பொம்மையிலெல்லாம் வச்சு காட்டி இருக்கணும். இங்கே பாருங்க. இப்படி உங்களோட இடத்துக்கும் இருக்குதா? உங்களுக்கு பிடிச்சிருக்குதா? நன்றி, வணக்கம்.
உற்சாகமான வணக்கம். இன்று ஒரு அங்கு 405. நான் அன்றைக்கு இந்த புத்தகத்தை பற்றி சொல்ல போகிறேன். இது என்னோட சின்ன தம்பிக்கு அஞ்சாவதா செலவா கண்டிருக்கினம். ஹாஸ்பிட்டலில் என்ன மாதத்துக்கு தருவீனம்.
இது இந்த பேர் ஜூவே. இது இந்த பழமுகம் சின்ன சின்ன பிள்ளைக்கு நானும் அக்காவும் சொல்லி கொடுக்குறேன். இதுல படம் அம்மா பாடுறது, அப்பா விளையாடுகிறது, கொட்டுகிறது, பின் அடுக்குறது, பிந்து புரட்டி விளையாடுறது, பிந்து குருவி குருவி விளையாடுறது. இந்த கொப்பிக்குள்ள இதை பார்த்து என்னோட சின்ன தம்பி பார்த்து பார்த்து விளையாடுவார். இது புத்தகம் பிரெஞ்சுல தான் இருக்குது. உங்களுக்கு பிடிச்சிக்கு தான். நன்றி, வணக்கம்.
வணக்கம், நான் அமீஸ். இன்றைக்கு நான் இந்த துபாய் ஸ்டைல் சாக்லேட் வேஃபல் பற்றி சொல்ல போறேன். இது வந்து துபாய் ஸ்டைல்.
நன்றி, வணக்கம். வாங்கோ, தட்டு கொடுப்பு தாங்கோ.
வணக்கம் Vaani NadaMohan.
எல்லோருடையதும் கேட்டேன்.
சரி, நீங்க சொல்லுங்க.
பாருங்க. வணக்கம்.
வணக்கம் Vaani NadaMohan.
வணக்கம் மாணி.
வணக்கம் Vaani NadaMohan.
வணக்கம்.
நான் பத்மினி கமலாந்தன். அமிர்தன் விடுதலை பற்றி கூறியிருந்தார். ஆத்மீகா குருவியை பற்றி 931வது ஆக்கம் என்ன, குருவி பறந்த அந்த ஒரு விடுகதை மாதிரி ஒரு இதை சொல்லி இருந்தார். அமீசும் விடுதலை பற்றி 753வது ஆக்கம். மற்ற உரையரம்பில் ஆத்மீகா 930 இந்த மேயரை பற்றி கூறிட்டு ஒரு பேப்பர், அந்த பேப்பர்னு பேரை தெரியல, 523வது பத்திரிகைன்னு கூறியிருந்தார். அமிர்தன் 405வது ஆக்கம். தம்பிக்கு அந்த ஒரு புத்தகத்தை காட்டி அக்காவும் தம்பியுமே சொல்லி கொடுத்துருந்த மாதிரி தான் எனக்கு விளங்கிச்சு. அமீஸ் துபாய் என்றுட்டு விட்டுட்டார், அது போட இல்லை நீங்க.
போட இயலாது. அவர் மியூசிக் போடுறார். நன்றி, வணக்கம்.
சரிங்க,
நன்றி, வணக்கம். வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
வணக்கம் மாணி. நானும் எல்லோருடைய இங்கு வந்து இணைந்த மூவருக்கும் வாழ்த்துக்கள். நன்றி.
வணக்கம்.
வணக்கம் அணி.
வணக்கம்.
அப்ப அந்த குருவி இருந்துதான் அதில் எட்டு குருவி, ஒரு குருவி இருந்தான்னு நான் சொல்றேன். என்ன இப்படி என்ன இல்லைங்க அப்ப.
ஆ.
அது போலி குருவி,
இல் 9 குருவி இருந்த இடத்துல 8 குருவியும் பறந்துட்டு ஒரு குருவி இருந்தது. என்ன என்ன ஏன் அப்படி?
அது செத்த செத்த குருவி.
செத்த குருவி இல்லை.
செத்த குருவி இல்ல, சும்மா ஒரு விளையாட்டு குருவியை வச்சிருக்கணும் போல.
வாழ்த்துக்கள். இங்கே கேட்டுக்கிறீர்கள்.
அப்படியா? ஓகே.
பிளாஸ்டிக் குருவி இருந்த.
ஆ.
அந்த இதில் கொண்டு வந்து விடுகதை நல்லா இருந்து ரெண்டு பேரும் மாறி மாறி சொல்லியிருந்தேன். வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு மற்றவரும் இது அமீரும் சொல்லியிருந்தேன்னா விடுகதையில் அவர் சொன்னது
விடுதலையை பற்றி வாசிச்சவர்.
விடுதலை.
விடுதலையை பற்றி சொல்லியிருந்தார். மூவருக்கும் வாழ்த்துக்கள். சிறப்பாக படித்திருந்தார்கள் எல்லோருக்கும் மூவருக்கும் வாழ்த்துக்கள்.
நன்றி.
நன்றி.
வணக்கம். வணக்கம்.
ஜெசி சொல்லுங்க.
ஓகே மறுபடியும் உற்சாகமான வணக்கத்தோட வாணியக்கா. இன்று ஆக்கங்கள் செய்த மூவருக்கும் சிறப்பான வாழ்த்துக்கள். தரணிகாவை தேடிக்கொண்டு உற்சாகத்தோட தொடருங்கோ தரணிகான்னு சொல்லிக்கொண்டு, மற்ற அமிஷின் அம்மாக்கும் நான் 2 கிழமைக்கு முன்ன ஒரு தகவல் போட்டேன். அவரும் பதில் போட்டிருந்து வருவானியக்கா. அவரை நீ இப்படி செய்வார் என்று சொல்லி இதை பற்றி நான் சொல்லியிருந்தேன்.
<coughs>
அந்த சினிமா பாட்டு வாரது மற்ற பிறகு வந்து திருப்பி வடிவான தகவல் சொல்ல சொல்லி அவருக்கு சத்தங்கள் வராதபடி அப்ப அதை யார்கிட்டயோ பழகுறாருன்னும் சொன்னார்.
ஓ.
தங்களோட உறவிட்டு அதை பழகுறார் இப்பதான். அதே மாதிரி வடிவா செய்வார் நன்றி என்று சொல்லி சொல்லியிருந்தவா. அதை செய்வினா ஆனா 2 கிழமை ஆயிட்டு அதை சொல்லி தொடர்வார் என்று நினைக்கிறேன்.
என்னத்த என்னத்த பழகுறாராம்?
அந்த பிள்ளை அந்த
அது என்னண்டு எடுத்துட்டு பிறகு அந்த சத்தம் பெறாமல் என்னண்டு குரல் கொடுக்கறது என்று சொல்லு.
குரல் கொடுக்கிறது.
அமீருடைய
சரியா. அமீஸ் அமீஸ்.
அமிஷ் அமிஷ்
ஆ. சரியா. நன்றி.
ஓ அப்ப பழகுறார் இவர் வேலை கண்டு நான் சொன்னேன் இப்படி பின்புலத்துல அந்த பாட்டு சினிமா பாட்டு அது வளர்த்து தவிர்க்கணும், இதுல போட முடியாதுன்னு சொல்லி. அப்ப மட்டும் சொன்னோம் அதான் கவனிக்கிறேன்.
இல்ல அதுகள தான் இப்ப போடணும்னு சட்டம் இல்ல தானே. நடக்கக்குள்ள போக்குள்ள வரக்குள்ள செய்யறது தானே ஒரே அரும்பு.
ஆமா
அதை அப்படி எடுத்து போடுறது தானே மியூசிக் இல்லாம.
அதுதான்
அதுலயே தொங்கி கொண்டு நின்றா.
சிறப்பா சிறப்பா விரட்டும் சிறப்பான அதுதான்.
ம். நன்றி. நன்றி வணக்கம்.
அதை நான் தகவலை கொடுத்திருந்தேன் வாணியக்கா, உங்களோட சொல்லி கொடுத்தா நான் போட்டேன் தகவல் கேட்டு வேறு மற்ற
சரியா பரவாயில்ல. நீங்க உங்களோட பக்கம் செய்யிட்டீங்க. ஞாபகம் கிடப்பிருப்போம்.
நேற்று வாணியக்கா நான் அந்த இதை கேட்டுக்கொண்டு உங்களுக்கு பதிவு அதுல போட்டேன்னா அந்த அத்மிகா கேட்டிருந்தவரோட நேற்று ஒரு விடுகதை உண்டு, சிவப்பா இருக்கும் பிறகு கருப்பா மாறும்னு
ஆ.
நெருப்பு நெருப்பு அது நெருப்பு நெருப்பு தான் நெருப்பும் அடுப்புக்கு நெருப்பு
சொல்லி அடுப்பு கரி என்று தான் சொல்லி இருந்தேன். நெருப்பு. நேற்று ஒரு விடுகதை போச்சு வாசி பரம்பில
ஆ ஆ ஆ.
சிவப்பும் கருப்பும் உண்டு.
அத்மிகா குட்டி.
ஆ.
நெருப்பு தான் நெருப்பு கரிக்கா
நெருப்பு பிறகு முடியாது கரியாகுது கருப்பு. சரி.
சரியா போடுறது.
அவர் அடுப்பு கறி, ஓ அடுப்பு கறின்னு போட்டுதான் உடனே எழுதி விட்டேனா நான் நீங்க கவனிக்கல.
சரியா. நான் அந்த பக்கம் பார்க்குறதில்ல தானே செய்கிற நேரம்.
ஆமா நேற்று குண்டுமணி வராது.
ஆ நன்றி. இல்ல அது வராது. ஆ நன்றி.
நன்றி.
நன்றி வணக்கம்.
சிறப்பான சிறப்பான அதோ நன்றி நன்றி.
நன்றி வணக்கம். வணக்கம்.
வணக்கம் வணக்கம் ஜெயமலர் ஜெயம்.
வாருங்களேன்.
விடுகதையோட வந்த இருவருக்கும் விடுதலையோட வந்த ஒருவருக்கும் சிறப்பான வாழ்த்துக்கள். மற்ற உரிய அரும்பிலையும் இருவரும் செய்திருந்தார்கள். பேப்பரை காட்டியோரால் சொல்லிக் கொண்டிருந்தார். மற்றவர் இப்ப தம்பின்ற புத்தகத்தை பார்த்து எல்லாம் சொல்லிக் கொண்டிருந்தார். மூவருக்கும் சிறப்பான வாழ்த்துக்கள்.
நன்றி.
வணக்கம் வாணி.
வாங்கோ.
நான் கேட்டுக்கொண்டிருந்தேன் வாணி. மூவருக்கும் சிறப்பான வாழ்த்துக்கள். அருமிகா, அத்மிகா, அமிர்தன், அமீஸ், தர்மிகாவை காணையில் இன்றைக்கு அவர்களுடைய விடுகதைக்கு போயிட்டாங்க. எங்களுக்கு விடுகதைக்கு பதில் தெரியல, நீங்களே சொல்லித்தாங்கன்னு கூறிக்கொண்டு பிள்ளைகளுக்கு வாழ்த்துக்கள் கூறுகின்றோம். இந்த சின்ன வயசுல இவ்வளவு திறமையாக செய்கிறது பெரிய வாழ்த்துக்கள். நன்றி.
நன்றி நன்றி நன்றி. வணக்கம்.
வணக்கம் வாணியக்கா, மூவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி.
நன்றி, வணக்கம்.
வணக்கம் வாணி அவர்களே. நானும் கேட்டுக்கொண்டிருந்தேன். அமீஷ் மிக அமிர்தன் மூவருக்கும் சிறப்பான வாழ்த்துக்கள்.
நன்றி நன்றி, வணக்கம். நமக்கு வருகின்றது வாசிப்பருமுறை எறும்பு அதன் பக்கமான தட்டி கொடுப்போம்.